மீடியாக்கள் மூலமாகவும் எனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கூறிய முக்கிய பிரமுகர்களுக்கும் பிரபலங்களுக்கும், இங்கே நேரில் வந்து ரசிக பெருமக்களாகிய நீங்கள் வந்து எனக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறுவதற்காக உங்கள் சிரமங்களை எல்லாம் பார்க்காது அவ்வளவு தூரம் என்னை பார்க்க வேண்டும் என்று வந்த உங்கள் அனைவருக்கும் ரசிக பெருமக்களுக்கும் பிறந்த நாள் வாழ்த்து கூறிக்கொண்டிருக்கும் அங்கங்கே தூர தேசங்களில் இருப்பவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
முடியாத ஒரு ஐயா, ஒரு தவிர்க்க முடியாத ஆளுமையா இருக்கீங்க. உங்களை தினமும் ரசிக்க நினைக்காத ரசிகர்கள் இருக்கவே முடியாது தமிழ்நாட்டுல, உலகம் முழுவதிலும். எப்படி அவங்களை நீங்க ஒரு பெருந்த ஆர்வத்தோட உங்களை வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த ரசிகர்களுக்கு நீங்க?
இது என்ன சொல்றது, வாயெல்லாம் அடைச்சு போகுது இவங்களெல்லாம் பார்த்தா. வாயில வார்த்தையே வரமாட்டேங்குது. அடே அப்பா, இவ்வளவு தூரம் வர்றாங்களே, கடவுள் நம்ம மேல எவ்வளவு கருணை வச்சிருக்காரு பாருங்க. எவ்வளவு மேல அன்பு இருந்தா அவ்வளவு தூரம் அவங்க சிரமங்களையெல்லாம் பார்க்காது கடந்து வந்து நைட்டெல்லாம் முழிச்சிருந்து பஸ் ஏறி, பஸ் இல்லாமல் பஸ்ஸு கிடைக்காம வேற பஸ் மாறி, ட்ரெயின் ஏறி ட்ரெயினில் கிடைக்காம வேற ஏறி, அங்கே ஆட்டோ கிடைக்காம வேற இதுலேயும் வந்து பல மாதிரியான சிரமங்கள். என்னை பார்ப்பது என்பது ஒரு சாதாரணமான விஷயம். பட் அதுக்காக இவ்வளவு சிரமப்பட்டு எங்கெங்கோ கஷ்டப்பட்டு வந்து தூக்கம் 2-3 நாளாக தூக்கம் இல்லாமல் அவரை பார்க்க போறோம்னு சொல்லி ஒரு வாரம் தூங்காமல் இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் தெரியும் எனக்கு. அவர்களுக்கெல்லாம் எப்படி நான் வாழ்த்து சொல்றது? வாழ்த்து சொல்றதற்கெல்லாம் வார்த்தையே கிடையாது. நன்றி, வணக்கம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.